தோசைக்கல்ல தக்காளி வச்சுட்டு இதை மட்டும் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள். நம்ம வந்து அடிக்கடி இதுக்காக செலவு பண்ணவே மாட்டோம். நம்மளுடைய காசை நல்லாவே மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க.
நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மாதுளப்பழத்தோலெல்லாம் நிறையவே இருக்கும். இந்த மாதிரி மாதுளப்பழத்தோல் நிறைய இருந்தாலோ அல்லது 2-3 பழங்கள் இருந்தாவோ நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கல்லுக்கு மேலே கொஞ்சமாக மாதுளம்பழம் தோல் மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். மாதுளம்பழம் தோலை இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி அப்படி இப்படி திருப்பி போட்டோம் அப்படின்னா இது கொஞ்சமாக வாடி கிடச்சிடும். நமக்கு அதில் இருக்கக்கூடிய தண்ணி தன்மை எல்லாம் போயிடும். இது நம்ம எதுக்காக இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு நமக்கு நல்லா வாடி இருக்குது. இதுக்கப்புறமா நான் வந்து இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த மாதுளம் பழ தோலை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூரம் நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து இதில் கொஞ்சமாக பாலும் அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு எலுமிச்சை பழ ஜூஸும் சேர்த்துக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எதுக்காக அதில் போட்டு அந்த மாதிரி வாட்டி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. நமக்கு 2 மாதம் ஆனால் கூட அப்படியே இருக்கும். ஆனால் நம்ம வாட்டாமல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா மாதுளை பழத்தோல் சீக்கிரமாக அழுகிடும். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் எடுத்து குளிக்கும்போது நம்ம உடம்புல இதை ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். முக்கியமாக கழுத்து கருப்பு போகிறதுக்கும் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருமை போகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும்.
இப்போ நாம இதே மாதிரி ஒரு சோப்பு ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சோப் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம உடம்புக்கு போடக்கூடிய எந்த சோப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சோப்பில் இந்த மாதிரி கொஞ்சமாக துருவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு அல்லது 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு போதும். நான் இந்த அளவுக்கு இன்றைக்கி துருவி எடுத்துருக்கிறேன். இப்போது துருவி எடுத்ததுக்கு அப்புறமா இதே பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதே பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சோப்பு நல்லா கரைஞ்சி விடும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ சோப்பு நல்லா கரைஞ்சிடுச்சு. சோப்பு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே தூக்கி கீழே வச்சிடலாங்க. இப்போ பாத்திரத்தை நான் கீழே தூக்கி வச்சுட்டேன். ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா ஒரு 1/4 ஸ்பூனோ அல்லது அரை ஸ்பூனோ சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ சோப்பும் நல்லா கரைஞ்சிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம போட்ட பொருளும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா நான் வந்து இந்த மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு விட்டுருக்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம பெரிய கார்டன் வைக்காட்டாலும் சின்ன சின்ன செடிகளெல்லாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி முக்கியமான செடிகள் வச்சுருக்கும் போது என்னாகும் அப்படின்னா அதில் சீக்கிரமாக புழு வந்துடும். இந்த மாதிரி இந்த கருவேப்பிலை செடியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன புழுக்கள் இருக்குது. அந்த இலையெல்லாம் சீக்கிரமாக சாப்பிட்றது.
இந்த மாதிரி புழுக்கள் வந்திருக்கக்கூடிய செடிகளை எல்லாம் டக்குன்னு நம்ம 5 நிமிஷத்தில் நம்ம காப்பாற்றிட முடியும். நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மாதிரி அதுக்கு மேலே தெளித்து விட்டாவே போதும். இதனால் அந்த புழுக்களெல்லாம் செத்து போயிடும். மறுபடியும் அந்த செடி நல்லா சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இந்த செடியில் பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சப்பழ செடியில் இந்த மாதிரி தான் நிறைய புழுக்கள் அந்த இலையை சாப்பிட்டு கொருவ மாதிரி இருந்தது. இந்த செடியில் ஏற்கனவே புழுக்கள் நிறைய சாப்பிட்டு வச்சதால் நான் ஏற்கனவே இதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தேன். இந்த ஸ்ப்ரே நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுங்க. அதே மாதிரி புது இலைகளும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தோசைக்கல்லையும் சூடு பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். தோசைக்கல் கொஞ்சம் சூடாகவே இருக்குது. இப்போ இந்த தக்காளியை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்போ தான் தக்காளிக்கு உள்ள புழுக்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போது இதே மாதிரி இன்னொரு தக்காளியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தக்காளி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதே மாதிரி நான் 4 தக்காளிகளை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது காய்ச்சாத பால். நான் இன்றைக்கி எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா பசும்பால் தான். இதுக்கு பதிலாக சாதாரண பாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலை இதில் ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்கிறதால இந்த பால் கொஞ்ச நேரத்தையே நல்லா காஞ்சி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த தக்காளியும் நல்லா வேக ஆரம்பிக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த தக்காளி இதில் கொஞ்சமாக சுருண்டு வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் இந்த மாதிரி வேக விடணும் அப்படின்னு கிடையாது. 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி திருப்பி போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கலாம், அவ்வளோதான். நாம் ஊற்றிருக்கக்கூடிய அந்த பாலும் நல்லாவே வற்றி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்லை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அளவுக்கு அதிகமான உப்பு இதில் சேர்க்கக்கூடாது. வெறும் 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம தோசைக்கல்லை ஆஃபில் தான் வச்சுருக்கிறோம். இப்போது இந்த மாதிரி நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை மாற்றிக்கலாங்க. இந்த டிப்ஸ் நமக்கு இவ்வளோ நாளும் தெரியலையே அப்படின்னு கண்டிப்பாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த டிப்ஸ் நமக்கு தெரிகிறதால நமக்கு 1000 2000 அப்படின்னு அடிக்கடி நம்ம செலவு பண்ணுறதுக்கும் வேலை இருக்காது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி பழங்கள் நல்லா ஆறி போயிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இதை மாற்றிக்கலாங்க. நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஏற்கனவே இது கொஞ்சம் கொல கொலவாக தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பேஸ்ட் பருவத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நாம் இதை ஒரு பாட்டிலில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 மாதம் ஆனால் கூட இது கெட்டு போகவே போகாது. இப்படி எடுத்து நம்ம டெய்லி குளிக்கும்போது எடுத்து நம்முடைய உடம்புல ஃபுல்லாக கூட மசாஜிங் பண்ணி விட்டு பாருங்கள். உடம்பு ஃபுல்லாகவே 3 நாள்லேயே நல்ல ஒரு பிரைட்னஸ் தெரியும். முக்கியமாக இது பார்த்திங்கன்னா கையில் இருக்கக்கூடிய கருமை, கால் முட்டியில் இருக்கக்கூடிய கருமை, கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை, இது எல்லாத்தையுமே போக வைக்குங்க. இது ஒரு சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு டிப்ஸ்னே சொல்லலாம். கடையிலேருந்து எந்த விதமான பொருளும் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையே ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
அடுத்தா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாங்க. நான் இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப தீஞ்சு போயிடுச்சு. டீ போடும்போது கொஞ்சம் அப்படி உட்காந்துருந்தேன். அந்த டைமில் இந்த பாத்திரம் தீஞ்சு போயிடுச்சு. இதே மாதிரி நம்ம ஏதாவது வேறு வேலை செய்ய போகிற டைமில் கூட நம்ம டீ போடுற பாத்திரம் ரொம்ப தீஞ்சு போயிடும். அந்த டைமில் நம்ம அதை ஊற வச்சு ரொம்ப கஷ்டப்படுவோம், தேய்ச்சா கூட போகாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடோ அல்லது பவுடரோ கொஞ்சம் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறைய வைக்கிறது ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு நமக்கு பாத்திரம் தீஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு மூழ்கிற அளவு தண்ணி வச்சுட்டு ஒரு 2 முறை இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நிறையவே தீஞ்சு போயிருக்கிறதால நான் அப்படியே கொதிக்க விட்டுருந்தேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியை அப்படியே விட்டுருந்தேன். விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணியை ஊற்றி பார்க்கலாம். நமக்கு ஏதாவது பாத்திரங்கள் தீஞ்சு போயிருக்குது அப்படின்னா இதே மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தேய்ச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். அந்த அழுக்கு எப்படி வருது பாருங்கள். நார்மலாக நம்ம வந்து ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சாலாம் இந்த அழுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. கைவலிக்க தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த டிப்ஸை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு தீஞ்சு போன பாத்திரத்தையும் டக்குன்னு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. இப்போது இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வச்சு சுரண்டினாவே அத்தனை அழுக்கும் வந்துடுது. இது இப்போ நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்க்ரப்பர் வச்சு கொஞ்சமாக சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவி எடுத்துட வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கூடியது பார்த்தீங்கன்னா லைசால் தான். கூடவே ஒரு பவுல் எடுத்துக்கலாம். லைசாலை நம்ம ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. இப்போ லைசாலை ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றியாச்சு. சப்போஸ் உங்கள்கிட்ட லைசால் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு லிக்யூட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கையில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. கூடவே ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த துணியில் அதை கொஞ்சமாக இந்த மாதிரி முக்கி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் கபோர்டெல்லாம் கிச்சனில் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக அழுக்காயிடும். மேலே இருக்கக்கூடிய கபோர்டெலாம் அழுக்காயிடாது. ஆனால் இதுவே தரையில் இருக்கக்கூடிய அந்த கபோர்டு சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு படிஞ்சிருக்கும். இதையெல்லாம் நம்ம தண்ணி போட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னா கபோர்டு சீக்கிரமாக நாசமாயிடும். இப்போது இந்த கபோர்ட்லேயே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு அழுக்கு தேங்கி இருக்குது. நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியை கையில் இந்த மாதிரி தொட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருந்தாலும் சரி சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். முக்கியமாக நம்ம இந்த லிக்யூடு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பரை கையில் இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. ஏன்னா லைசால் பார்த்திங்கன்னா ஒரு ஆசிட் வகை. அந்த ஆசிட்டை நம்ம டேரெக்டாக கையில் தொடர்றது ஆபத்தானது. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணவும் முடியும். அதே சமயத்தில் கபோர்டுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நான் க்ளீன் பண்ண பண்ணவே அது காஞ்சிக்கிட்டே வருது பாருங்கள். ஒரு நிமிஷத்துலேயே க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே அந்த கபோர்டும் காஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.